ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அது வந்து அம்மா வந்து இன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்க போகிறாங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி அம்மா மட்டன் குழம்பு வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு நார்மலாக மட்டன் குழம்புன்னு கிடையாது, நார்மல் எல்லா குழம்புமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வைப்பாங்க. இன்றைக்கி மட்டன் குழம்பு அம்மா ஸ்டைலில் செய்ய போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். போம்மா வாங்க. எம்மா மட்டன் குழம்பு வைக்கிறியா?
ஆமாம் வாம்மா, அது இல்லை, வாங்க போவோம்.
ஆமாம் வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா மட்டனை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வச்சாச்சு.
குக்கரில் போடல பிரியா?
எங்கள் வீட்டு சின்ன குக்கர் இல்லை,
சரி வேகட்டும். மட்டன் இதில் வரவடுப்புலேயே கேஸில் வைக்க போகிறீங்களா?
விறகடுப்பில் தான் சமைக்கிறது. வேக மட்டும் இதில் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புக்கு வந்து மட்டனை வந்து நம்ம வேக வச்சாச்சு. இப்போ குழம்புக்கு வந்து என்னென்ன பொருள் தேவையான பொருள்னு பார்க்கலாம். பட்டை வகை எடுத்திருக்கோம். அதை விட சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, மல்லி, புதினா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பில்லை, இது கரம் மசாலா, மட்டன் மசாலா, குழம்புத்தூள், தேவையான அளவுக்கு வந்து மஞ்சத்தூள். இதுதான் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புக்கு தேவையான பொருள். அடுத்து வந்து நம்ம விறகடுப்பில் தான் வந்து மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். அதே எங்கள் அம்மா தான் இன்றைக்கி சமையல் பண்ண போகிறாங்க. இப்போ வாங்க நம்ம அடுப்பை பற்ற வச்சு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்குள்ளே பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடுசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
தக்காளி
பார்த்தீங்கன்னா தக்காளி பழமும் பச்சை மிளகாவும் சேர்த்தாச்சு. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து மட்டன் மசாலா சேர்த்துருக்கோம். கொட்டுமா? இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்து மொத்தமாக வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்ப்போம். எங்கள் அம்மா வந்து மட்டன் மசாலா கரம் மசாலா மட்டும் கொஞ்சமாக சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு தூள் சேர்ப்பாங்களாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கு.
ஓகே.
சாந்து சேர்த்துக்கலாம் இப்போ.
இப்போ வேக வச்ச மட்டனையும் வந்து சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வந்து நல்லா வந்து தாளிச்சு ஊற்றி கொதிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புல கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டா நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
செம்ம வாசமாக இருக்கு பிரியா.
நல்ல வாசமாக இருக்கா?
ம்.
நான் வைக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல வாசமாக இருக்கா?
ஓகே.
பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு நல்லா கொதிஞ்சிட்டு இப்போ அரைச்சி வச்சுக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குழம்பு இறக்கலாம். நல்ல வாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் மட்டன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு.
சரியான வாசமாக இருக்குது பிரியா.
சூப்பராக வந்து மட்டன் குழம்பு கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி வந்து குழம்பு இறக்கிடலாம். கிண்டி விடவா?
பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வச்சுருக்காங்க. இந்த மட்டன் குழம்பு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரியே மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து உண்மையாகவே வந்து மட்டன் குழம்பு வந்து நான் வைக்கிறது வேறு மாதிரி இருக்குது. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா வேறு ஸ்டைலில் வச்சுருக்காங்க. நல்ல வாசமாக இருக்கு. ஆனால் அந்த குழம்பு அது கல்யாண வீட்டு வாசம் இருக்கும் தெரியுமா, கல்யாண வீட்டு சமையலில் அது மாதிரி வாசமாக இருக்குது.